கண்ணீரின் தீயை நெஞ்சில் அணைத்து, காவல் கனவை நிஜமாய் உழைத்து, நீதிக்கு நாங்கள் காவலராக நின்றோம் இங்கு, காக்கியின் காதலனாக.
அன்பு மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. தொடர்ச்சியாக இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்காக நமது பயிற்சி மையத்தின் சார்பாக மிக முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் தொகுப்புகளை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் எட்டு எக்ஸாமினேஷன் நம்ம நடத்துகிறோம் இல்லையா? ஒவ்வொரு முக்கியமான தலைப்புகளையும் பிரித்து அதை நம்ம டெஸ்ட்டாக நடத்திட்டுருக்கிறோம். இன்றைக்கி நம்ம அஞ்சாவது டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீயை பார்க்க போகிறோம். இந்த டெஸ்ட்டை நீங்கள் எல்லாருமே நல்லா எழுதிருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் பேப்பரோட லிங்க் கொடுக்குறோம். எழுதாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா போய் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கீ செக் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? மிக முக்கியமான தலைப்பு தேசிய மற்றும் சர்வதேச விருதுகள், சரிங்களா? அப்போ இந்த தலைப்புலேருந்து ஒரு கொஸ்டின் நம்ம எதிர்பார்க்கலாம், சரிங்களா? உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து ஒரு ஆறுலேருந்து எட்டு கொஸ்டின் வரைக்கும் நம்ம போலீஸ் எக்ஸாமில் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருக்கிற தொகுப்புலேருந்து தான் மேக்ஸிமம் ஆஃப் கொஸ்டின்ஸ் வரும். ஒன் ஆர் டூ கொஸ்டின் வெளியிலேருந்து வந்தாலும் அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்ல. இந்த குறைவான கொஸ்டின்ஸை மட்டும் நீங்கள் நல்லா ரிவிஷன் பண்ணிட்டாலே போதும். மேக்ஸிமம் எல்லா கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பாமா என்ற புனைப்பெயரில் எழுதும் ஃபாஸ்டினா சூசைராஜுக்கு தமிழக அரசுடைய டேஷ் விருது வழங்கப்பட்டது. அப்போ பாருங்கள், ஔவையார் விருது அப்படின்றது வழங்கப்பட்டது, சரிங்களா? அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான யுவ புரஸ்கார் விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஹரர் அப்படின்றவங்க தான், சரிங்களா? இவங்க கூத்தொன்று கூடிற்று மற்றும் பிற கதைகள் அப்படின்ற சிறுகதை தொகுப்புக்காக யுவ புரஸ்கார் விருது வாங்கினாங்க. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சங்கீத கலாநிதி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆர் கே ஸ்ரீராம்குமார் அப்படின்றவங்க தான் அந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது ஞானபீட விருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு கேட்டிங்கன்னா சரிதான். அடுத்த கூற்று, ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருதுக்கு சத்தீஸ்கர் எழுத்தாளர் வினோத்குமார் தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், the grand commander of the order of the star and key of the Indian Ocean அப்படின்ற விருது பிரதமர் மோடிக்கு வழங்கிய நாடு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், மொரீசியஸ் அப்படின்ற நாடு தான் அந்த விருதை வந்து வழங்கியிருக்கு. இந்த விருதுலாம் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம் தான். ஒரு டைம் ஜஸ்ட்டு பார்த்துக்குங்க, உங்களுக்கு ஞாபகத்தில் வந்துடும். அடுத்த கொஸ்டின், தொண்ணூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருதுகள் எந்த நகரத்தில் வழங்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. லாஸ் ஏஞ்சல்ஸ் அப்படின்ற நகரத்தில் தான் வழங்கப்பட்டது.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, சாகித்ய அகாதமி சாகித்ய அகாதமியின் தமிழ் மொழிபெயர்ப்புக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த விருதுக்கு தேர்வு செஞ்சவங்க பா விமலா அப்படின்றவங்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. சரிங்களா? இவங்க எழுதின நூல் எதுனா எனது ஆண்கள் அப்படின்ற நூல். இந்த இந்த நூலுக்காக இவங்களுக்கு சாகித்ய அகாதமி விருது அப்படின்றது கிடைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு கூற்றுமே சரியான கூற்று தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கிராமிய விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு தேர்வானவங்க யார் அப்படின்னா சந்திரிகா டான்டன் அப்படின்றவங்க தான் தேர்வாயிருக்காங்க. அப்போ இவங்க திரிவோனி அப்படின்ற ஆல்பத்திற்காக கிராமிய விருது பெற்றவங்க. அடுத்த கொஸ்டின், உலக செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற தமிழ்நாட்டை சேர்ந்த டேஷுக்கு கேல் ரத்னா விருது வழங்கப்பட்டது. அப்போ கேல் ரத்னா விருது அப்படின்றது விளையாட்டுத்துறைக்கு வழங்கக்கூடிய மிக உயரிய விருதுன்றதை நம்ம பார்த்தோம். இது நான்கு பேருக்கு வழங்கினாங்க இல்லையா? அதில் குகேஷ் அப்படின்றவரும் அந்த விருதை வந்து பெற்றிருக்கிறார். சரிங்களா? குகேஷ் அப்படின்றவர், டி குகேஷ் அப்படின்றவர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், பொறுத்துக வடிவில் கொடுத்துருக்காங்க. பேரறிஞர் அண்ணா விருது யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா எல் கணேசனுக்கு வழங்கப்படுது. ஐயன் திருவள்ளுவர் விருது அப்படின்றது மு படிகாரமுத்துக்கு வழங்கப்படுது. சரிங்களா? படிகம் ராமுக்கு வழங்கப்படுது. தந்தை பெரியார் விருதுன்றது விடுதலை ராஜேந்திரனுக்கு, கலைஞர் விருதுன்றது புலவர் முத்து வாவாசிக்கு வழங்கப்படுது. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலுன்றது தான் ஆன்சரு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த கேப்டன் தீபம் சிங்குக்கு சௌரி சக்கரா விருது அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்தது பாருங்கள், தற்பொழுது கீர்த்தி சக்கரா விருது பெற்றவர் மேஜர் மன்ஜீத் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் சரிதான். அப்போ இரண்டும் சரின்றது தான் சரியான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், கோகோ உலகக்கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்தியாவில் நடைபெற்றது. இதில் சாம்பியன் பட்டம் பெற்ற அணி எது அப்படின்னா இந்திய அணி. இந்திய அணி தான் இதில் சாம்பியன்ஷிப் பட்டம் பெற்றது. உங்களுக்கான கொஸ்டின் என்னென்னா, இந்த கொக்கோ அணியோடைய கேப்டன் பேர் என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், நாட்டின் உயர்ந்த சிவிலியன் விருதுக்கான பத்ம விருதுகள் டேஷாம் ஆண்டு முதல் வழங்கப்படுது. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து நாட்டுடைய உயரிய சிவிலியன் விருது பத்ம விருதுகள் வழங்கப்படுது. அடுத்த கொஸ்டின், மதுரை பஸ் பறையிசை கலைஞரான வேலு ஆசானுக்கு டேஷ் விருது வழங்கப்பட்டது. பத்மஸ்ரீ விருதுன்றது வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளின் பட்டியலில் பத்ம விபூஷன் விருது எத்தனை நபருக்கு வழங்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏழு நபர்களுக்கு பத்ம விபூஷன் விருது அப்படின்றது வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், நடிகர் அஜித் குமாருக்கு அவரின் பணியை சிறப்பிக்க டேஷ் விருதினை மத்திய அரசு அறிவித்து வழங்கியது. பத்ம விபூஷன் விருது அப்படின்றது தான் அறிவித்து வழங்கியது. அடுத்த கொஸ்டின், சீனி விஸ்வநாதனுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ விருது அறிவித்தனர். அவர் எந்த துறையுடன் தொடர்புடையவர் அப்படின்னா இலக்கியம் மற்றும் கல்வி கூட தொடர்புடையவர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற தமிழர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரேவதி பர பரமேஸ்வரர் மற்றும் விஜயலட்சுமி, இவங்க ரெண்டு பேர் தான் தொடர்புடையவங்க. சரிங்களா? இவங்க தான் வாங்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், பிலாரன்ஸ் நைட்டிங்கேல் விருது, சரிங்களா, கையேந்திய காரிகைன்னு சொல்லக்கூடிய இந்த விருதை பெற்றவங்க, சரிங்களா, சாரி இந்த விருதுடைய பொருள் தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். அப்போ கைவிளக்கு ஏந்திய காரிகைன்றது தான் அந்த இந்த விருதுக்கு பொருள். சரிங்களா? பிளாரன்ஸ் நைட்டிங்கேல் அப்படின்னா கைவிளக்கு ஏந்திய காரிகைன்றது பொருள். அடுத்த கொஸ்டின், நீர்நிலைகளை பாதுகாக்கும் பணியில் ஈடுபடுவோரை அங்கீகரிக்கும் விதமாக முதலமைச்சர் அறிவித்த விருது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீர்நிலை பாதுகாவலர் விருது. இந்த விருதை வந்து இப்போ தமிழக அரசு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் ஆர்டர் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? அப்போ இமானுவேல் மெக்கரான் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரான்ஸோடைய அதிபருக்கு தான் அந்த விருதை வந்து கொடுக்குறாங்க. அடுத்த கொஸ்டின், எந்த துறையில் வாழ்நாள் சாதனை புரிந்தோருக்கு இந்திய அரசால் ஆண்டுதோறும் தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய திரைத்துறை. இந்திய திரைத்துறையில் வாழ்நாள் சாதனை புரிந்தோருக்கு இந்த விருதுன்றது வழங்கப்படுது. அடுத்த question, doctor P C Roy விருது எந்த துறையின் உயரிய விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையுடைய மிக உயரிய விருது தான் டாக்டர் பி சி ராய் விருது. அடுத்த கொஸ்டின், இந்திய நாட்டில் வழங்கப்படும் மிக உயரிய விருது எது அப்படின்னா இந்திய மாமணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பாரத ரத்னா விருது, அதுதான் இந்திய நாட்டில் வழங்கக்கூடிய மிக உயரிய விருது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேல் ரத்னா விருதை பெற்றவரில் பொருந்தாதவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ நீரஜ் சோப்ரா அப்படின்றவர் தான் பொருந்தாதவர். மற்றபடி ஹர்மன் பிரீத் சிங்கு, மனு பாக்கர், பிரவீன்குமார், டி குகேஷ் இந்த நாலு பேருக்கு தான் அந்த கேல் ரத்னா விருதுன்றது வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான அர்ஜுனா விருது எத்தனை நபர்களுக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா முப்பத்தி ரெண்டு நபருக்கு வழங்கப்பட்டது. இதில் நாலு பேர் வந்து பார்த்திங்கன்னா சாரி மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா தமிழக வீராங்கனைகள், அவங்களுக்கு வந்து விருது வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லாமே பாரா பேட்மிண்டன் போட்டியில் கலந்துக்கிட்டவங்க தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவின் மிக உயரிய விருதுக்கான பாரத ரத்னா, பத்ம விருதுகள், கேல் ரத்னா விருது இதையெல்லாம் வழங்குபவர் யார் அப்படின்னா பாருங்கள், குடியரசுத் தலைவர் தான் அந்த விருதுகளை எல்லாம் வழங்குவார். சரிங்களா? குடியரசுத் தலைவர் தான் நாட்டுடைய மிக உயர்ந்த விருதுகளை எல்லாம் வழங்குபவர். அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னா வினோத் குமார் சுக்லாவுக்கு வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருது எது அப்படின்னா ஞானபீட விருது அப்படின்றதான் இந்தியாவுடைய மிக உயரிய இலக்கிய விருது. அடுத்த கொஸ்டின், ஞானபீட விருது எப்பொழுதிலிருந்து வழங்கப்படுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேருந்து ஞானபீட விருதுன்றது வழங்கப்படுது. அப்போ எப்பயுமே கரண்ட் அஃபேர்ஸ்னால் அது கூட சேர்ந்து இந்த ஸ்டாட்டிக் ஜிகேவும் நீங்கள் பார்த்துக்கணும். அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், யசோதர சண்முகரத்தினம் அப்படின்றவங்களுக்கு தான் வழங்கப்படுது. சரிங்களா? யசோதா சண்முகரத்தினம்ன்றவங்களுக்கு தான் வழங்கப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழக அரசின் ஔவையார் விருது கீழ்காணும் எந்த துறையின் சார்பில் வழங்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் சார்பாக வழங்கப்படுது. சரிங்களா? ஔவையார் விருதை வழங்கக்கூடிய துறை எதுனா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அப்படின்றது தான்.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழக அரசின் ஔவையார் விருது எந்த ஆண்டு முதல் வழங்கப்படுதுன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுலேருந்து வழங்குறாங்க. அடுத்த கொஸ்டின், முதல் முதலில் ஔவையார் விருது பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், ஒய்ஜி பார்த்தசாரதி அவங்களுக்கு தான் முதல் முதல்ல ஔவையார் விருதுன்றது வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பெண் குழந்தைகள் முன்னேற்றத்துக்கான மாநில விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கா சௌமியாவுக்கு தான் அந்த விருதை வந்து வழங்குறாங்க. அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, ஆஸ்கர் விருது திரைத்துறையில் வழங்கப்படும் மிக உயரிய விருதாகும்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான ஒரு கூற்று தான். அடுத்த கூற்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தில் இந்த விருது வந்து வழங்கிய விழா அப்படின்றது நடைபெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் தொண்ணூற்றி ஆறாவது விருது வழங்கும் விழா வழங்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இது தப்பு, தொண்ணூற்றி ஏழாவது. சரிங்களா? அப்போ ஒன்று மட்டும் சரின்றதான் சரியான ஆன்சர். அடுத்த கொஷின், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஸ்கர் விருதுகளில் சிறந்த திரைப்படம் விருதை வென்றது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அனோரா அப்படின்ற திரைப்படம் தான். அடுத்த கொஷின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஸ்கர் விருதுகளில் சிறந்த இயக்குனர் விருதை வென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஷான் பேக்கர் அப்படின்றவங்க தான் அந்த விருதை வந்து வென்றிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பா அதாவது ஆஸ்கர் விருது தான் இது, தப்பாக கொடுத்துருக்காங்க. ஆஸ்கர் விருதுகளில் சிறந்த நடிகர் விருதை வென்றவர் யார் அப்படின்னா ஏட்ரியன் ப்ரோடி அப்படின்றவங்க தான். சரிங்களா? ப்ரோடி அப்படின்றவங்க தான். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆஸ்கர் விருதுகள் சிறந்த நடிகை விருதை வென்றவங்க யார் அப்படின்னா மைக்கி மெட் மெட்சன் அப்படின்றவங்க தான். சரிங்களா? மைக்கி மெட்சன் அப்படின்றவங்க தான். அடுத்த கொஸ்டின், தொண்ணூற்றி ஏழாவது ஆஸ்கர் விருது பட்டியலில் அதிக ஆஸ்கர் விருதுகளை வென்ற திரைப்படம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனோரா அப்படின்ற திரைப்படம் தான். சரிங்களா? அனோரா அப்படின்ற திரைப்படம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆஸ்கர் விருது பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானு அத்தையா அப்படின்றவங்க தான் முதல் முதல்ல ஆஸ்கர் விருதை பெற்றவங்க. இப்போ கடைசியாக ஆஸ்கர் விருதுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம இந்தியாவில் வழங்கப்பட்டது இல்லையா? அதுவுமே நீங்கள் பாருங்கள், எம்எம் கீரவாணி அப்படின்றவங்களுக்கு நாட்டு நாட்டு அப்படின்ற பாட்டுக்காக வழங்கியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆஸ்கர் விருதுகளின் சிறந்த குறும்படம் பிரிவில் பரிந்துரைக்கப்பட்ட இந்திய குறும்படம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், அனுஜா அப்படின்ற இந்திய குறும்படம் தான் பரிந்துரைக்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், ஐசிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சிறந்த கிரிக்கெட் வீரர் விருதை வென்றவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பாருங்கள், பும்ரா அப்படின்றவங்க தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறந்த திருநங்கை விருது யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், ஐஸ்வர்யா மற்றும் சாரி ரேவதி மற்றும் கா பொன்னி இவங்க ரெண்டு பேருக்கு தான் வழங்கியிருப்பாங்க. அப்போ ஆன்சர் டி தான். அடுத்த கொஸ்டின், சாகித்ய அகாதமி விருது தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மார்ச் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கூற்றுகளை ஆராய்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் கூற்று, சாகித்ய அகாதமி தலைமையகம் புதுடெல்லியில் அமைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து சரிதான். அடுத்து பாருங்கள், இருபத்தி நான்கு மொழிகளில் வெளியாகும் சிறந்த படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் சாகித்ய அகாதமி விருது வழங்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. இதுவுமே சரிதான். அப்போ இரண்டும் சரி அப்படின்றது தான் சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சாகித்ய அகாதமி விருது தமிழ் மொழியில் யாருக்கு வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், உங்களுக்கு ஏஆர் வெங்கடாஜலபதி அப்படின்றவங்களுக்கு தான் வழங்கப்பட்டது. சரிங்களா? ஏஆர் வெங்கடாஜலபதி அப்படின்றவங்களுக்கு வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு அப்படின்ற நூலுக்கு தான் வழங்கப்பட்டது. சரிங்களா? இந்த நூலுடைய ஆசிரியர் பெயர் தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கொஸ்டின், நரேந்திர மோடிக்கு எந்த நாட்டின் உயரிய விருதான டொமினிகா மரியாதை விருது வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. டொமினிகா அப்படின்ற நாடு தான் வழங்கியிருக்கும். அடுத்த question, Order of Saint Andrew the Apostle அப்படின்ற விருது மோடிக்கு வழங்கிய நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரஷ்யா அப்படின்ற நாடு தான் வழங்கியிருக்கு. அடுத்த question, Order of the Druk Gyalpo அப்படின்ற விருது மோடிக்கு எந்த நாடு வழங்கியதுன்னா பூட்டான் அப்படின்ற நாடு வழங்கியிருக்கு. அடுத்த question, the Grand Cross of the Order of Honour அப்படின்ற விருதை வழங்கிய நாடு கிரீஸ். அடுத்த question, Order of the Nile அப்படின்ற விருதை பிரதமர் மோடிக்கு வழங்கிய நாடு எகிப்து. சரிங்களா? அப்போ மிக முக்கியமான கேள்விகள் ஐம்பத்தைந்து கேள்விகளை இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்தீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் இல்லையா? தொடர்ச்சியாக படிங்க. இன்னும் குறைவான நாட்கள் தான் இருக்குது. இந்த நாட்களில் பயமோ பதட்டமோ அடையாமல் கண்டினியூவாக ரிவிஷன் பண்ணுங்கள். சரிங்களா? கண்டினியூஸாக நம்மளுடைய கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் நல்ல முறையில் ரிவிஷன் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் எழுபதுக்கு ஒரு அறுபத்தஞ்சு ப்ளஸ் கொஷின்ஸை ஈஸியாக வந்து சால்வ் பண்ண முடியும். பயமும் பதட்டமும் இல்லாமல் நீங்கள் சால்வ் பண்ணிங்கன்னா நிச்சயமாக பெறலாம். உங்கள் அனைவருக்கும் நமது பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.